Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
என்னுடைய மனைவி இன்னும் எப்பேற்பட்டவள் தெரியுமா? இவள் சாந்து சந்தம் குழைப்பா,
சாந்து சந்தனம் குழைப்பாள்,
சாந்து சந்தம் குழைப்பாள், இவள் சாந்து சந்தம் குழைப்பாள், சாஸ்திரப்படி நடப்பாள், சாந்து சந்தம் குழைப்பாள்.
சாஸ்திரப்படி நடப்பாள், சாந்து சந்தனம் குழைப்பாள்.
வேந்த குலத்தினில் பிறந்திட்டையும் மங்கை,
வெந்த கூலத்தேனில் பிறந்திட்டையும் மங்கை,
வேந்த குலத்தினில் பிறந்திட்டையும் மங்கை விதிப்படியே நடப்பார் ஐயா மாநகர் வேந்தர்களே.
பாடகர் வேந்தர்களே. ஆ ஆ
சந்திரமதி, இந்த வீதியில் யாருமே வாங்கவில்லை.
சுவாமி.
அதோ பார்த்தீர்களா, அந்தனர் வீதி தெரிகிறது.
ஆமாம், ஆகட்டுமே.
அங்கு சென்று பார்க்கலாமா? வேதியரானாலோ
வேதியரானாலும் வைத்து விளக்குது, வாந்தி வருகுது, வாட்டப்படாம இருக்குதடா.
வயிற்று வலிக்குது, வாந்தி வருகுது, வாட்டப்படாமல் இருக்குதடா.
தெளிக்குது, வாந்தி வருது, வாட்டப்படாம இருக்குதடா.
அப்படி இப்படி அசைக்க முடியாமல் யானை போலவே வாடுகிறேன். அப்படி இப்படி அசைக்க முடியாமல் யானை போலவே வாடுகிறேன். காலைகளிலிருந்து காலை கடனை முடிச்சாச்சு. இம்பிட்டு நேரமாயி இந்த குண்டாவணி வேலை எங்கிட்டு போயிருப்பான்? இல்ல குண்டாவணியா?
தெரியுதா தெரியுதா சொல்ல தெரியும் யார் கொடுப்பா? தெரியுதா தெரியுதா சொல்ல தெரியும் யார் கொடுப்பா? யார் கொடுப்பா? யார் கொடுப்பா? யா ஓ உ உ ஆ அப்படி முடியணும்.
என்னது?
சூப்பர்
அடா ஓத்தல திருவண்ணாமலை கோபுரம் முட்டா.
சாமியா நல்லா இருக்கிறியா?
அடா சூத்ரா முண்டா அபிஷ்டா.
நல்லா இருக்கிறியா சாமியா? அம்மா எட்டிக்கால போங்க தாங்கதான் இங்கிட்ட உட்காரணுமா
எட்டி கூட எட்டி கூட தள்ளி கூட அங்க அங்கிட்டு உட்காரு. ஒரு பிராமணர் ஒரு மரியாதையில பக்கத்துல தேசிட்டு உட்காந்துருக்கான்.
சாமியா?
சூத்ரா முண்டம் ஓத்தால சார பாம்பு வெளுக்க தட்டி தாழ்வழி.
நம்மளாம் ஒரே நேரத்தில் ஒரே தட்டில் சாப்பிட்டுங்கிறோம். அப்போ ஏன் சாமி நல்லா இருக்குதியா?
ஏடா அது இருக்கட்டும், ஆத்துல போய் நீர்வாழை பிடிக்கிறியாம?
ஆற்றுல மாமி நல்லா இருக்குதா? ஆ என்னது நீர் வேலை? என்ன வேலை பிடிக்கிறா?
ஆ கண்ணூர் ஏரியில் போய் நீர்வாழை பிடிக்கிறியாமடா?
நீர் வேலைன்னா சாமியா மீன் பிடிக்கிறான்னு கேட்குறியா?
ஆ
ஆ வெடிகாலமாக போகிறது ஏறி கோடி போச்சு இல்லை.
அட ஓத்தால தண்ணி பாம்பு முட்டா.
ஜிலேபி வறுத்து சாப்பிட்டு சூப்பராக இருக்குது.
அட அவிச்சால பாவமான செயல்றா, அவளை கொண்டு போய் ஜலத்தில கொட்டிடு. இப்பேற்பட்ட பாவமான செயலை செய்யப்படாது. எட்டி கொடா, எட்டி கொடா.
ஆ நீங்கள் மட்டும் ஓய்வுமா?
சிவசிவா சிவசிவா சிவசிவா.
சிவ சிவ கூரையாக தான் போவோம்.
டேய் சூத்ராமண்டம்
ஆ அந்த மீன் எதில் மேயுது? ஆற்றுல தானே மேயுது. ஆ அந்த ஜலம் ஜலம் எங்கேருந்து வருது?
ஜலத்துல மேயுது, ஆத்துல இருந்து வருது.
ஆற்றுல தானே வருது.
ம்
நீங்கள் காலைல போய் குளிக்கிறீங்களே, அப்போ ஒட்டிக்காது அது? அண்ணா சாமி, உங்களுக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு சட்டமா?
இல்லை, ஒரு உயிர் உயிரை கொல்லக்கூடாது, அது பாவமான செயல்.
ஆ யாரு நாங்கள் உயிர் கொள்கிறோமா?
அவிஷ்டு அவிஷ்டு ஒரு துர்நாற்று அடிக்குது.
ஆ
எட்டி கொடா, குளிச்சு எத்தனை நாள் ஆகுது?
நாங்கள் இப்பெல்லாம் குளிக்கிறது இல்லை.
ஐயய்யா,
தீபாவளி தீபாவளி தான் குளிக்கிறது நம்ம.
இந்த பிராமண ஆத்துல இருக்க தகுதி அற்றவன்டா நீ.
யாரையா?
எட்டி கொடா.
சரிதா விடு.
ஆளா ஓலி
என்ன சாமியா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்க என்னடா குறை?
பார்த்தாலே தெரியுது நல்லா பச்சைச்சு ஊரில் கூடகத்தெல்லாம் மொத்தத்தை தூக்கின்னு வந்துடுறீங்க.
ம்
ஆ கத்திரிக்காய் வர, குஞ்சி வெண்டைக்காய், குஞ்சி பீன்ஸு, குஞ்சு கத்திரிக்காய்.
ஏய் அட அறிவு கட்டவல, பிஞ்சு கத்திரிக்கான்னு சொல்லு.
ஆ பிஞ்சு கத்திரிக்காவா?
ஆ
ஆஹா இது தெரியல சாமி.
வாயில நல்ல வார்த்தை வராதா?
என்ன பண்ணுறது, உங்க கூட என்ன பண்ண அப்படி தான் இருக்கும்.
உன் நாக்கில் தர்ப போட்டு கொளுத்தோ.
அதை போட்டு கொளுத்தன நாக்கு வந்துடாது.
ஏண்டா ஆத்துக்காரிக்கு உடல்நிலை சரியில்லையா?
ஆ உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் கூட்டாருதான்.
ம் மாமிக்கு உட்கார்ந்தா எழுந்திருக்க முடியல, எழுந்தா உட்கார முடியல, முட்டி வலிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காடா.
அம்மா வேலை பாடு, சும்மா இருந்தா தானே நீ.
ஆ
சும்மா வேலை விட்டுனே இருந்தா பின்ன என்ன ஆகும்? சாமியா சாமான் வேலை சொல்கிற, துணி துவைக்க சொல்கிற, மாமி என்ன பண்ணும்? உங்கள் வேலைக்கு வேலைக்கு துண்டுற என்ன பண்ணுறதுயா? பருப்பு நெய் நெய்யாக ஊற்றணுமா? பருப்பு சாதம், நெய் சாதம், நெய் துண்ணத்தான் நல்லா கொல கொலன்னுக்குற.
என்னை ஏமாத்தி நீ சாப்பிட்டுன்னு இருக்க, நல்லா கொல கொலன்னு நீ தாண்டா இருக்க, கொழு கொழுன்னு இருக்க.
அந்த மாமி புரு காப்பி போடுவாங்க போல, நன்னா நன்னா இருக்கும்.
மாமி நல்லா தான் போடுவோம். ம்
அது அருமையாக இருக்கும் புரு காப்பி, சூப்பராக இருக்கும்.
ம் மாமி ஏமாத்தி நல்லா ரெண்டு டம்ளர் அடிக்கிற, ரெண்டு ஊத்தாப்பம் சாப்பிட்றேன்னா நாலு ஊத்தாப்பம் சாப்பிட்ற.
ஆ என்ன பண்ணுறது, நல்லா இருக்கதான் சாமி. மாமி கை பக்கம் தானே.
மாமி குடல சொல்லிடா,
ஓ ஓ உடம்பு சரியில்லையா?
மாமிக்கு வேலை செய்ய ஒரு ஆள் ஒன்று பாரு.
ஆளா நேற்றுக்கு நம்ம எங்கே போய் ஆளை பார்க்கறதா?
ஆ என்னாலே வேலை செய்ய முடியல, உட்காந்தா எழுந்திருக்க முடியல, எழுந்தா உட்கார முடியல.
உன்னாலே சாமியில நாளைக்கு காரியத்துக்கு வர போனோம், என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல.
ஏன்டா இப்படி செய்யலாமே?
எப்படியா எப்படி செய்யலாம்?
ஆ நீ எனக்கு செய்ய, நான் உனக்கு செய்கிறேன்.
என்ன செய்யலாமா? என்ன சொல்லிங்கடா?
ஏன் வேட்டியெல்லாம் நீ துவைச்சு கொடு. ஒரு நாளைக்கு நீ துவைச்சு கொடுத்தனா முடிஞ்சா நான் துவைச்சு கொடுக்குறேன், இல்லைன்னா விட்டுடுவோம்.
நான் துவைச்சு தரேன். அப்போ என் ஜட்டி நீ துவைக்கிறியா?
நானே
சாமி அதெல்லாம் எடுக்காதீங்க. நீ எடுப்பு தெரிஞ்சா உக்காந்துட்டேன் நான்.
ஏந்திரா கொன்னுடுவேன்.
உக்கார் சாமியா, கோவப்படுற அப்படியே. என்னது ஐயா ஐயா?
பிராமணாத்துல சம்பளம் வாங்கிட்டு இவா ஜட்டியை நான் துவைச்சு கொடுக்குதா, துவைச்சு நான் துவைச்சு கொடுக்குறதா?
இல்லை சரி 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 விடு சாமியா, கோவப்படாத.
ஏய் கொன்னுடுவேன்.
சரி கொன்னு விடு, சுத்துறாமண்டோம்.
சூத்ராமண்டம் சூத்ராமண்டம் அபிஷ்டு.
உக்கார் சாமியா. என்ன அப்புறம் சாமியா வேலை ஆளுப்பா.
ஆத்துல உன் தங்கச்சி இருக்காளே, அவ அடிக்கடி என்ன கேட்டுன்னு இருப்பாளே.
ஆ யார் உன்னை என் தங்கச்சி கேட்டுக்கிறாளா?
ஆமாண்டா, அவளுக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு கோயில் சுத்த சொல்லி கோயில் சுத்துறாளா இல்லையா?
ஆடாப்பாய், அந்த சனீஸ்வர பகவான் கோயில் அங்கே தான் சுற்றி நின்றா, குளிச்சுட்டு பார்த்துட்டாங்கண்ணா.
ம் ம் சரி சரி, பரவாயில்ல, நல்லா இருக்காளா?
ஆ ஆ நல்லா தாங்கிறேன், நல்லா இருக்கிறேன், எந்த குறை இல்லை.
என்ன கேட்குறாள் அடிக்கடி கேட்டுன்னு இருப்பாள, சாமி இப்படி இருக்கா, சாமி இருப்பாள்.
ஏன் சாமியார் நான் சிரிக்கிறாரு?
என்ன கேப்பாடா என் மேல அவளுக்கு ஒரு இது
பாசம். அட செல்லில் பேட்டரியே இல்லையா? அது ஒம்பது சிம் கார்டு கேட்குதான். ஆ என்னவா யாருக்கோ சொல்கிறேன், புரியுது சிரிக்கிறாங்க விடு.
யாருக்கு? ஏண்டா பேட்ரி இல்லை செல்லு எது?
ம் ஆ அதுக்கு ஒம்பது சிம் கார்டு வேணுமா? SIM card.
ம், நீ வந்து நேக்கு துணை கிடையாது, பெருத்த வேணத்தான் உன்னை வச்சிருக்கிறது.
சாமியா என்னையுமே உனக்கு துணையாக தான் இருப்பேன் சாமி. என்ன சாமி சாமி என்ன
டேய் அது போகட்டும், ஆத்துல வேலை செய்ய ஒரு ஆள் ஒன்று பாரு.
ஆள் பாருன்னா எங்கே போகிறது? நானா
மாமி காய்கறி வாங்கிட்டு சொன்ன, காய்கறி வாங்கிட்டு வந்துட்டு இல்லையா?
வாங்கிட்டு வந்துட்டீனா?
என்ன வாங்கிட்டு வந்த?
சவுச்சவு, வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், கொரிமுல்லை, சி க க இந்த கொத்தம் ஆ கத்திரிக்காய் மல்லி.
ஆ ஆ ஆ ஆ கொரிமுல்லியா? கருவேப்பிலடா, கொத்தமல்லி அது போட்டோம்.
ஆ கல்யாண பூசணிக்கா?
கல்யாண பூசம் வாங்கிட்டு வந்தியா? பாயாசம் செய்வாடா அதில்.
சே கல்யாண பூசணிக்கா சுற்றி போகிறதியா? அது போய் பாயாசம் செய்வானா?
டேய் ஏடா டேய் டேய் அபிஷ்டு, கல்யாண பூசத்தில் ஒரு பாயாசம் செய்வா, அல்வா செய்வா, பொரியல் பண்ணுவோம், அதிலே குழம்பு வைப்போம்.
என்ன பாயாசம், அல்வா, ஆ ஆ
ஒரு ஒன்றுத்துல எம்புட்டு வேலை செய்யறேன்னு தெரியுமா?
சாமியா
ஏ பதார்த்தத்தில் சிக்கனம்டா, சிக்கனம்.
ஒன்று கேட்டேன்
என் மாமி சிக்கனம் தெரிஞ்சுக்கோ.
நான், மாமி சொல்லி அமிச்சாங்க, ஒரு அரை கிலோ ஆட்டுக்கறி எடுக்கணும், துட்டு இருந்தால் கூட எத்தனை வந்துடுறேன் போய்.
ஆ ஆ சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா, பாவமான செயலை செய்யறனப்பா, பாவமான செயலை செஞ்சுட்டு ஐயோ ஆண்டவா ஆண்டவா,
சிவ சிவண்ணா சாமியா நல்லா இருக்கு, எலும்பு சப்பி சப்பி சாப்பிடுவில்ல நீ. மீன் மீன் பிடிச்சேன்னு சாமியா.
கருமம்.
ஏ இப்படி இப்போ பவாக்குதாமே, முள் இல்லாது நல்லா இருக்கும் மாமிக்கு, நல்லா இருக்கும் பவா. மு முள் இல்லாது, முள்ளே இல்லை பவால, நல்லா இருக்கும் சாப்பிடுது.
இவனை எதுக்கு வச்சுங்கிறீங்க? இவனை முதல்ல அனுப்புங்க, போய் சாப்பிட்டோம்.
ஊ இந்த ஊரில் போட்டால் மட்டும் துண்டுறீங்க, கறி கிரியா அடிக்கிற. ஏதோ இந்த மாதம் மார்கழி மாதம் ஆகி போச்சு, போகிறது இல்லை இன்னும்
கடவுள் புண்ணியத்தில், கடவுள் புண்ணியத்தில் அந்த பழக்கத்தில் இல்லை, நான் நல்லா இருக்கேன்.
அப்படி தான் சொல்கிற. பரோட்டா சிக்கன் சேர்வை கட்டாது அடிக்கிற.
ஆண்டவா ஆண்டவா சிவா, நானா சிக்கன் சேவாயா?
ஆண்டவா குச்சுட்டு என்னவோ உக்காரு, ஏமாத்தி துண்ணு போடுவேன்.
ஏடா பாய், காலையில் வச்ச பருப்பு சாம்பார் அடங்குதுடா அது.
சரி உக்காரு,
டே நான் என்னடா பண்ணுவேன் நான்?
என்ன பண்ணுறது, நம்ம தலையை எழுத்து உக்காரு.
சரி போகட்டும்.
தெரிஞ்சிங்கன்னா வீட்டில் புளி சோறு கல்யாணம் என்ன கோபம்.
ஏண்டா டே எதிரா கூட எதிரா ஆத்திர நம்ம இருவரும் பேசிட்டு இருக்கோம்.
ஆ
ஆமா, ஏதோ வீதியில் விட்டுட்டு வராள், என்னவா இருக்கும்?
என்னன்னு தெரியல சாமியா.
ஆ
ஆ
வேதியரா
வேதியரானாலோ எப்போ வேந்தர்களானாலோ வேதியரானாலோ
வேந்தர்களானாலோ வேதியரானாலும்
வேதமில்லா எந்த பெண்ணை வெற்றி கொள்வீர் மேலோ ஐயா மாநகர் வேந்தர்களே.
ஆ
குண்டாமணி கட்டு வாசி கட்டு வாசி கட்டு வாசி
என்ன சாமியா உங்க அம்மா தாலி இறங்க என்ன அடிப்பேன் வாய்?
லோகமே கட்டு வாசிரா.
ஏன்?
லோகத்துல ஆட்ட மாட்டு வைப்பா. ஒரு வேளை கீரை இருந்தா கீரையை கீரையோட வீதியில விட்டுண்டு போவா.
ஆமா, என்ன காரணம் தெரியலையா?
மனைவி மக்களை விட்டுண்டு வரலப்பா. அதானே கேட்டு வந்துடுறோம்.
கேளு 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 கேளு, நீயே கேளு.
ஐயா நமஸ்காரம்.
ஐயா, என்னுடைய நாடு அயோத்தி.
அடியேன் பெயர்?
அந்த நாட்டு மன்னன் என் பெயர் ஹரிச்சந்திரன்.
எதற்காக மனைவி மக்களை விட்டுண்டு வாரீர்?
ஒருவருக்கு நான் பொன் தர வேண்டும், என்னால் கொடுக்கவே முடியவில்லை.
ம்
அதனால் என்னுடைய மனைவியும் என்னுடைய மகனையும் விற்கிரியம் செய்கிறேன் ஐயா.
ஒருவருக்கு பட்ட கடனுக்காக தன்னுடைய மனைவி மக்களை விட்டுண்டு வாரு. என்ன ஐயா அது? லோகத்துல ஓ பாண்டு பத்திரத்தோட கடன் வாங்குறா, அதையே இல்லைன்னு சொல்லிட்டு போறா.
ம்,
அது ஒரு வார்த்தை நீ இல்லைன்னு சொல்லிட்டு போயேன்.
அந்த வார்த்தை நாவினால் வராது.
நீரா
பொய் சொல்லா புனிதன்
எங்கள் அப்பா கிட்ட கடன் பட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன்டா குண்டாமணியா, ஏன் நமக்கு தான் ஒரு ஆள் தேவைப்படுதே, ஏன் இவளை வாங்கிட்டான்னா
என்ன மாமிக்கு உடம்பு சரியில்லை, சூப்பரு. அவ்வளோ காசு மூட்டைக்குதா மொத்தம்?
ஏன்டா எல்லாம் முட்டு தட்டி வச்சிருக்குண்டா பணம்.
மொட்டை வித்த பணம் தானே?
முட்டை டேய் எருமுட்டை நாள் தட்டி வித்துடல, அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கடா.
ஏர்முட்டை ஏர்முட்டை வித்த பணம். ஆ, அதை சொல்லு.
இருக்கட்டும்.
சூப்பரு
ஒய் ராஜன், மனைவி மக்களை நான் பெற்றுக் கொள்கிறேன்.
ஐயா.
இவாளுக்கு எம்புட்டு பொண்ணு தேவை.
சொல்லுகிறேன் ஐயா.
ம்
பெரிய வட்டப்பாறை, அதன் மீது மதம் கொண்ட யானை, அதன் மீது வீர வாலிபன், அவருடைய கரத்திலே வெள்ளி கொண்டு கொடுத்து அதிலே சிறிய மாணிக்கக்கல் வைத்து, ஆமாம், அவன் பலம் கொண்ட மட்டிலே வீசியிருந்தால் அது எவ்வளவு உயரம் போயிட்டு கீழே விழுந்து எழுகிறதோ அவ்வளவு பொன் வேண்டும்.
மாலை ஆ ஆ சிறிய கல். ஆ ஓ ஆ ஐயோ அபுடா.
சாமியா.
சரி போய்.
சாமி.